அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 31ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 17ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது. இதை வந்து நம்ம ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் வாராகி அம்மன் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரெண்டு எண்களின் அற்புதமான சேர்க்கை வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய 8 8 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இந்த நாளில் அமைஞ்சிருக்குது. இங்கே சனிக்கிழமை அப்படின்னு இருக்குது இல்லையா, சனீஸ்வரருக்கு உரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அடுத்தது இன்னைக்கு வைகாசி மாதத்தின் 17ஆம் தேதி, இதில் வர 1ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எண் 8. அப்போ 8 8ன்னு கிடைக்குது. அடுத்ததாக 5 5 5 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பஞ்சமி திதி, அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி. அடுத்தது இது வாராகியம்மன் வழிபாட்டுக்குரிய நாள்னு சொன்னேன் இல்லையா. வாராகியம்மன் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய அம்மன். அடுத்தது இது மே மாதம். மே மாதம் அப்படிங்கிறது 5வது மாதம். அப்போ இங்கேயும் நமக்கு ஒரு 5 அப்படின்னு வந்து கிடைக்குது. இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்ற சொல்லி ஒரு வீடியோ நேற்று இரவே செய்முறை விளக்கத்தோடு காட்டியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் 5 5 கிராம்பை வச்சு ஒரு அற்புதமான பணவரவுக்குண்டான பரிகாரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக வெறும் 5 ரூபாயை கையில் வச்சுட்டு ஒரு 5 5 வார்த்தையை சொல்வதன் மூலமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்னைக்கு ஒரு குறிப்பிட்டதை பர்ஸில் வந்துட்டு எழுதி வச்சாலே பணவரவு பட்டையை கிளப்பும் என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு போட்டிருந்தேன். இப்படி இத்தனை பதிவுகள் போட்டிருந்தாலும் உங்களால் வந்துட்டு எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பி வர மாதிரி இருந்துச்சு, அதனால் எங்களால் வழிபாடோ பரிகாரமோ வந்து செய்ய முடியல. மேலும் இன்றைக்கி ரொம்ப உடல் சோர்வாக இருந்துச்சு, உடம்பு வந்து முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், அதனாலேயும் செய்ய முடியாமல் இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான நாட்களில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்தும் தனி பதிவு வந்து போடுவேன். அதே சமயத்தில் அந்த பரிகாரம் செய்ய முடியல அப்படிங்கும்போது ஒரு வாய்ப்பாக இன்னொரு பரிகாரமும் வந்து சொல்லுவேன் இல்லையா. ஏன்னா அட்லீஸ்ட் அதை செஞ்சாலாவது உங்களுக்கு இன்றைக்கி வழிபாடு செஞ்சுருந்தா பரிகாரம் செஞ்சுருந்தா என்ன பலன் கிடைக்குமோ அது கிடைக்கும் அப்படின்னுட்டு அந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மேலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது பண வரவை அதிகப்படுத்தி தருவதோடு மட்டுமல்லாமல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரி தான் நடந்திருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடந்திருக்காது. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வேறு ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வுகள் கூட இருந்திருக்கும். அதாவது பணப்பற்றாக்குறை இருந்திருக்கும், அல்லது உடம்புக்கு முடியாமல் போயிருந்திருக்கும், இல்லை உறவுகளுக்குள்ளே ஏதாவது விரிசல், சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த மாதிரி இனிமேல் என் வாழ்க்கையில் நடக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நிகழ்வுகள் இருந்துச்சு அப்படின்னா அது அடுத்த மாதம் தொடராமல் இருக்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி மே மாதத்தின் கடைசி நாளாக இருக்குது. அதனால் தாராளமாக இந்த நாளில் இதை நீங்கள் செய்யலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்குள்ளே, அது 10 மணியோ 11 மணியோ எத்தனை மணிக்கு நீங்கள் தூங்க போவீங்களோ அப்போ வந்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட மனசை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனாக உணரும். அதுக்காக தான் இந்த டைமில் வந்துட்டு செய்ய சொல்கிறது. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து கண்ணாடியாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், பிளாஸ்டிக், சில்வர் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இதில் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீராக இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பைப்பில் வர தண்ணீரையே கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இது வந்து நீங்கள் புதுசாக கல்லுப்பு வாங்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. வீட்டு சமையலறையில் பயன்படுத்துறதையே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பல்லு பூண்டு வந்து தேவைப்படுது. இந்த பூண்டுக்கு எதிர்மறை ஆற்றலை துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இந்த பூண்டை வந்து நம்ம தோல் உரிச்சிட்டு 3 பற்கள் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போதும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. பெட்ரூமாக இருந்தாலும் சரி, பால்கனியாக இருந்தாலும் சரி, அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம முன்னாடி அந்த தண்ணீர் எடுத்தோம் இல்லையா, அந்த தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்ததாக உப்பு எடுத்துக்க சொன்ன பாருங்கள். அது வந்து நீங்கள் கையில் எடுத்துகிட்டு, அதாவது உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் வந்து எடுத்துகிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. நல்லா டைட்டாக இப்படி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் சூடு வந்து நமக்கு கைகளில் பரவுறது நல்லாவே வந்து ரியலைஸ் பண்ணுவோம். அதே சமயத்தில் அந்த கல்லுப்பு வந்து நம்மளுடைய கைகளில் வந்து குத்தும். அந்த மாதிரி குத்தின பிறகு அதை ஓப்பன் பண்ணி உங்களுடைய வாய்ப்பகுதியை அந்த உப்புக்கிட்ட கொண்டு போயிட்டு, எனக்கு இது போல் போன மாதம், அதாவது இந்த மே மாதம் முழுக்க எனக்கு கடன் தொல்லையினால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், உடம்புக்கு ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டே இருந்தது, அதனால் அதிகமாக வந்து மெடிக்கல் செலவு பண்ணுற மாதிரி இருந்தது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். அடுத்தது வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகளாக இருந்தது, உறவுகளுக்கிடையே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு, இனிமேல் இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதத்தில் அனுபவிச்ச அந்த கஷ்டத்தை இந்த கல்லுப்புக்கிட்ட வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல சொல்ல இந்த கல்லுப்பானது இது எல்லாத்தையுமே வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு உங்கள் முன்னாடி தண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணிக்குள்ளே இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க.
அடுத்து நம்ம இந்த பூண்டு எடுத்துக்க சொன்ன பாருங்க, இந்த பூண்டையும் எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும்னு அதுக்கிட்டேயும் வந்து சொல்லிவிட்டு இந்த 3 பல் பூண்டையும் அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணியில் அந்த கல்லுப்பானது இருக்கும், கூடவே இந்த 3 பல்லு பூண்டும் வந்து மிதக்கும். இப்போ கல்லுப்பு எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க டேபிள் சால்ட் பயன்படுத்தலாமா, அதாவது தூளுப்பு பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இப்போ இது உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம்னு வேண்டிக்கிட்டிங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த தண்ணீரை உங்கள் வீட்டு ஹாலில் அந்த நிலைவாசல் கதவு இருக்குது பாருங்கள், அந்த கதவு திறந்தோம்னா அது போய் ஒரு இடத்துல ஒதுங்கும் பார்த்தீங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்கும், அந்த கதவு இடிச்சுக்காத மாதிரி. அந்த இடத்துல கொண்டு போயிட்டு நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ண மாதிரியே வச்சுருங்க. அதாவது அந்த டம்ளர் வந்துட்டு நம்ம மூடக்கூடாது. இதை கண்டிப்பாக வந்து அந்த மெயின் என்ட்ரன்ஸ் டோர்கிட்ட தான் வைக்கணும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. நிலைவாசல் கதவுக்கு உள்புறம், அதாவது நம்ம ஹாலுக்குள்ளே தான் வைக்க போகிறோம், கதவு ஓரமாக ஒதுங்கும் பாருங்கள், அந்த இடத்துல நம்ம வைக்க போகிறோம். இது இன்று இரவு முழுக்க அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ நாளை காலையில் எழுந்ததும் நீங்கள் குளித்தாலும் சரி குளிக்காட்டியும் சரி, எப்போ பார்த்தீங்கன்னாலும் முதல் வேலையாக இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் டாய்லெட் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே ஊற்றிட்டு ஃப்ளஷ் பண்ணிடுங்க. அதன் பிறகு நீங்கள் குளிங்க. ஒரு வேளை ஞாபகம் மறதியாக நீங்கள் முதல்ல குளிச்சிட்டிங்க அதுக்கப்புறம் தான் இதை பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த தண்ணீரை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் தலையில் ஒரு 3 சொட்டு நீங்கள் தண்ணியை வந்து தெளிச்சுக்கோங்க. உங்களை பாடாய்படுத்திட்டு இருந்த அத்தனை விதமான கஷ்டம், அது பண கஷ்டமாக இருந்தாலும் சரி மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, இன்று இரவோடு இரவாக தொலைஞ்சு நாளைக்கு வரக்கூடிய அந்த முதல் தேதி, அதாவது ஜூன் 1 அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசக்கூடியதாக இருக்கும். எப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்களோ அவை எல்லாமே தொடர்ந்து அந்த மாதத்தில் வந்து நடக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.